இன்றைக்கி காலையிலே ஹேர் வாஷ்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி மகா சிவராத்திரின்றனால ஈவினிங் சிவன் கோயிலில் சிவலிங்க பூஜைக்கு தான் பண்ணியிருக்கோம். மூணு வருஷமாக இந்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த வருஷமும் விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போனதுனால காலையிலே குளிச்சாச்சு. காலையிலே அத்தை வந்து சாப்பாட்டுக்கு வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் தான் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் கஞ்சி வச்சு குடிச்சிட்டு இருந்தாங்க. என்னை திட்டிகிட்டே குடிச்சிட்டு இருந்தாங்க, நீ மட்டும் பொங்கல் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை காலையிலே கோயிலுக்கு போயிட்டனால நான் ஃபஸ்ட்டு கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் சாதம் மட்டும் வச்சுட்டு அத்தை காலையிலே குழம்பெல்லாம் வச்சுட்டாங்க. சாதம் வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து வடை மாவு வச்சுட்டு போயிருந்தாங்க. வடை முடிஞ்சால் போட்டு வை, இல்லைன்னா நான் வந்து போட்டுக்கிறேன்னு தான் சொன்னாங்க. நம்ம சும்மா இல்லாமல் சரி போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து பாதி வடையை வந்து நான் வேஸ்ட் ஆக்கிட்டேன். பாதி நானே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். வடையே இல்லை. சரி அத்தை வந்து எதாவது சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சாதத்தில் தண்ணியை நிறையா எடுத்து ஊற்றி அதை ஒரு பக்கம் மொண்டு உட்காந்து ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் லைட்டாக ஒரு காஃபி போட்டு குடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.